வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. தமிழ்நாட்டில் கனமழை எச்சரிக்கை. பத்தொன்பது மாவட்டங்களில் நாளை வெளுத்து வாங்கப் போவதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் வழக்கத்துக்கு மாறாக கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்து வந்துள்ளது. இந்நிலையில் நேற்று முன்தினம் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கருமேகம் சூழ்ந்து மழை பெய்தது. குறிப்பாக சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் மழை வெளுத்து வாங்கியது. இந்நிலையில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நாளை சனிக்கிழமை முதல் தமிழ்நாட்டில் சில இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருபத்தி எட்டாம் தேதி தமிழ்நாட்டில் சில இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழையும், கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய பத்தொன்பது மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் சில இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழையும், கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கனமழை பெய்யக்கூடிய பகுதிகளுக்கு நிர்வாக ரீதியாக மா வானிலை ஆய்வு மையம் மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த பகுதிகளில் ஆறு முதல் பதினோரு சென்டிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும். இனி வரக்கூடிய நாட்களிலும் சென்னையில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.